வன்ம மேகலை இல்ல அப்படின்னா பொறாம மேகலை, சதி மேகலை, பொய் மேகலை, இப்படி ஏதாவது ஒரு பேரை வச்சிருந்தா பத்து பொருத்தமும் பக்காவா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்ப rithanya அவர்களுக்கும் இந்த மணி அவர்களுக்கும் எப்படி ச- சம்பந்தம் இருக்கு, அதை என்ன இதுல வந்து பேச போறீங்க? எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலையும் சரி, இப்ப மணி அவர்கள் விடயத்திலையும் சரி, இப்ப rithanya அவர்களுக்கு நடக்கிற விடயமே சரி, ஒரே மாதிரி இருக்குது. அது என்ன கதை அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். ஆனா நான் சொல்லி முடிக்கக்குள்ள அதுல இருக்கிற உண்மைகள் வந்து உங்களுக்கு வந்து புரியும். இந்த இந்த விடயங்களுக்கு நம்ம வந்து போமுதல் முதலாவது ஒரு விடயம் ஒன்று நம்ம சொல்லிக்கிறோம். மக்கள் வந்து அதாவது சோசியல் மீடியால இருந்தாலும் சரி, இல்ல வெளியில கடைகளோ இல்ல அஹ், வேற வேலைகள் செய்பவர்களா இருந்தாலும் சரி, ஒரிஜினலை விட ஃபேக்கைத்தான் மக்கள் வந்து நம்புறாங்க, முன்னுரிமை கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னையில நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு பிராண்ட் கடை, அதுல வந்து ஒரு மாசத்துக்கு முதல் அவர் வந்து ஒரு சர்பத் மாதிரி ஒண்ணு குடிச்சிருக்காரு. சரியா? அப்ப அது அது குடிச்சதுமே அவருக்கு ரொம்ப அது பிடிச்சு போயிட்டு மறுபடியும் குடிக்கணும் அப்படின்னு போட்டு மூணு வீக் கழிச்சு ஆஹ், அதை குடிக்கிறதுக்கு போறாரு. போற வழியில அதே மாதிரி ஒரு கடை ஒன்று இருந்திருக்கு, அதே பேரு அப்படின்னு நினைச்சு போட்டு அதான் அதோட பிரான்ச் ஆக்கும் இல்ல அதுதான் அப்படின்னு போட்டு அதுக்குள்ள போயிருக்காரு. குடிச்சு போட்டு சே சரியில்லையே, இது முந்தி மாதிரி இல்லை, இவங்கெல்லாம் இப்படித்தாப்பா, ஒருக்கா நல்லா பண்ணுவாங்க, வளர்ந்ததுக்கு அப்புறம் நல்லா பண்ண மாட்டாங்க அப்படின்னு போட்டு வெளியில வந்து ஒரு கிழமையா அவரை அவர் மீட் பண்ற எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்காரு, சோசியல் மீடியாலையும் போட்டிருக்காரு. மறுபடியும் இன்னொரு நண்பரோட போய்க்குள்ளதான் அவருக்கு ஒரு உண்மையான தெரிஞ்சது என்னன்னா, அந்த உண்மையான கடை வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது, அதுக்கு முன்னுக்கு வந்து ஒரு ஃபேக் வந்து அதே கடையோட பேரை போட்டு கீழே சின்னனா ஒரு சின்ன பேரை வந்து போட்டுட்டு அவங்கள மாதிரியே ஒரு டூப்ளிகேட்டா காப்பி அடிச்சு பண்றாங்க அப்படின்னு. இப்ப சோசியல் மீடியாலையும் அதே மாதிரி தான் தகுதி இல்லாத போலி நபர்கள் வாய்ஸ் ஓவர்ல வந்து நிறைய பொய்யான விடயங்களை சொல்லுவாங்க. இதை நான் சொல்ல காரணம் என்னன்னா, rithanya அவர்களுடைய அறிக்கை வந்துட்டு அவங்களுடைய லேப் ரிப்போர்ட் வந்துட்டுன்னு சொல்றதெல்லாம் பச்சைப்பை, அது இன்னும் வரவில்லை. அப்படி வந்திருந்தா இந்த மில்லியன் கணக்குல மில்லியன் கணக்குன்னு வேணா இந்த ஒபிஷியலான நியூஸ் சேனல்கள் இருக்குல்ல, டிவியில நம்ம பார்ப்போம் இல்ல, அவங்க யூடியூப்ல இருக்காங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க, அதுதான் உண்மையான நியூஸ் சேனல்கள். மற்றும் அந்த வாய்ஸ் ஓவருக்குள்ள இருந்து ஒரு பொண்ணை பற்றி தப்பா பேசுற கேவலமான முறையில பிறந்தவன் எல்லாம் இக்னோர் பண்ணிடுங்க, சரிங்களா? நான் எவனை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும், ரெண்டு மூணு பேர் இருக்கானுங்க. ஓகே, சரி, இந்த வீடியோல வந்து முதலாவது விடயம் வந்து இங்க மணி பண மேகலை, வன்ம மேகலை. ஸோ இப்படியான நபர் வந்து எங்க இங்க கனெக்ட் ஆகிறாங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், போன வருஷம் குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல வந்து பிரியங்கா மேம் அவர்களோட சண்டையை பிடிச்சிட்டு அந்த அம்மா வெளியில வந்தாங்க. அதாவது பிரியங்கா அவர்கள் அவங்கள டொமினேட் பண்றாங்க, அவங்கள பேச விடுறாங்க அப்படின்ற மாதிரி வெளியில வந்து ஒரு வீடியோ போட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மில்லியன் வியூ போனது. அதுல எக்கச்சக்கமா காசு பிரியங்கா அவர்களுடைய டொபிக்கை பேசி அந்த அம்மா உழைச்சிது. அந்த அம்மா இப்ப ஊர்ல வீடு கட்டி கொண்டிருக்கு அந்த காசுல, சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அதோட உண்மைத்தன்மை அந்த அம்மா ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் பல மக்கள் வந்து பிரியங்கா மேம் அவர்களை திட்டுறது, வன்மத்துல கொட்டி தீர்க்கிறது, என்னன்னே தெரியாம நிறைய விடயங்கள் பண்ற என்ற விடயங்களை பண்ணி கொண்டிருந்தார்கள். சம்பந்தப்பட்ட விஜய் டிவி, அந்த குக் வித் கோமாளியை நடத்துறவங்க, அந்த செட்ல இருந்த ஒரு பத்து பன்னெண்டு பேரு எல்லாருமே சொன்னாங்க பிரியங்கா அவர்கள் மீது எந்த தப்புமே இல்லை, இந்த அம்மா தான் போண்டட்டா சண்டை பிடிச்சாங்கன்னு. இந்த மணி அவர்களுக்கு இந்த சீசன் ஃபைவ்ல மட்டும் இல்ல, சீசன் ஃபோர்லையும் சுனிதா அவர்களோட சண்டை பிடிச்சிருப்பாங்க. இதற்கு முதல் வேறொரு டிவியில இருந்தாங்க. அந்த டிவியோட சண்டை பிடிச்சு போட்டு தான் விஜய் டிவிக்குள்ள வந்தாங்க. அதுக்கப்புறம் சீசன் ஃபைவ்ல விஜய் டிவியோட பிரியங்கா அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறுத்து பொறுக்க முடியாம அவங்கள காலி பண்ணணும் அப்படின்னு போட்டு அந்த அம்மா இப்படி ஒரு பொய்யான வீடியோ போட்டு விஜய் டிவியை விட்டு விலகி போட்டு இப்ப வேற ஒரு சேனலுக்கு போனாங்க. இப்ப என்னன்னா அந்த சேனலை விட்டும் போறேன் அப்படின்னு மாதிரி இருக்காங்க. காரணம் என்னன்னா ஜட்ஜஸ் வந்து பேச விடுறாங்க இல்லையா, அங்க இருக்கிற கோ ஆங்கர் வந்து தன்னை டொமினேட் பண்றாரா, தன்னை ப்ரொமோல காமிக்கலையாமன்னா அங்கேயும் இந்த அம்மா வந்து சண்டை பிடிச்சிருக்கு. சண்டை பிடிச்சு போட்டு இது வந்து போயிருக்கு. ஆமா புகுந்த வீடு உருப்படுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த அம்மா போற இடங்கள் எல்லாமே இப்படித்தான் இந்த அம்மா பண்ணி கொண்டிருக்கு. ஏன் இந்த வன்மம், இந்த கேவலம்? சரி, அப்ப இதுக்கும் rithanya அவர்கள் விடயத்துல என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த அம்மா பிரியங்கா அவர்களை பத்தி ஒரு வீடியோ ஒன்று போட்டுச்சு இல்ல போன வருஷம், ஒன்பது மில்லியன் வியூ போச்சு. இந்த அம்மா போட்டதுக்கு அப்புறம் பிரியங்கா அவர்களை பத்தி தப்பா நிறைய பேர் வந்து வீடியோ போட்டாங்க. யார் யார் பிரியங்கா மேம் அவர்களை பத்தி தப்பான வீடியோக்கள் போட்டாங்களோ அத்தனை பேரோட வீடியோவையும் இந்த அம்மா இந்த அம்மாக்கு வேண்டப்பட்டவர்கள் ப்ரொமோட் பண்ணார்கள். அவங்களுக்கெல்லாம் மில்லியன் கணக்குல வியூ, மில்லியன் கணக்குல வியூ, லட்சக்கணக்குல வியூ, ரெண்டாயிரம் மூவாயிரம் என்ற மாதிரி லைக்கு. இது எல்லாம் போட்ஸ். நம்ம காசை கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா இந்த லைக்கும் இந்த போட்ஸும் வந்து எடுத்துடலாம். இது வந்து fake view, fake like, fake comment அப்படின்வாங்க. அதை வந்து இந்த அம்மா வந்து பண்ணிச்சு. அதே தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா rithanya அவர்கள் பற்றி ஒரு இப்ப கடந்த ஒரு எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்களாக அப்படியே கவின் குடும்பம் புனிதமான குடும்பம், கவினோட அப்பா கவினோட அம்மா நல்லவங்க, இந்த பாருங்க சிசிடிவி கேமராவை கவின் தான் எல்லா வேலையும் செய்யறாருன்னு சொல்றாங்கல்ல, அப்படி கவினுக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வியூ, ஐயாயிரம் ஆறாயிரம் லைக்கு. ஆனா அவனுங்க சொல்ற விடயத்துல எந்த ஒரு ஆதாரமும் நம்புற மாதிரியும் இருக்காது, எந்த விதமான ஆதாரமும் காமிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப லைக் பண்ற அளவுக்கு மக்கள் என்ன முட்டாள் கூட்டமா அப்படின்னா அது மக்கள் லைக் பண்ணல, இதெல்லாமே போட்ஸ் பண்ற வேலை. சரியா? வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்ன மாதிரி பொதுவா வந்து ஒரு வீடியோக்கு அதிகமான வியூ இருக்கு, லைக் இருக்கு அப்படின்னா மக்கள் தங்களோட சுய சிந்தனையை விட்டுட்டு இவன் தான் கரெக்டா சொல்லிருக்கான் போலன்னு விழுந்துருவாங்க. அதை அதை அதுக்காகத்தான் இந்த ஒரு மாஃபியா கூட்டம் fake like, fake comment, fake view அப்படின்ற மாதிரி பிஸ்னஸை பண்ணுது. இதை வந்து பெரிய பெரிய நடிகர்கள் தங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இல்லாதவங்க, தங்களுடைய ட்ரெய்லர் இன்னும் வியூ போகலையா, சரி இப்படி பண்ணி போட ஒரு கௌரவம் மாதிரி இருக்கும். வெளியில இருந்து பாக்குற மக்களுக்கு ஓ இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கா இவருக்கு, இவ்வளவு லைக் வந்திருக்கா அப்படின்னு ஏமாறுவாங்கல்ல. சில தயாரிப்பாளர்களும் அந்த படங்களை வாங்குவாங்கல்ல, விநியோகஸ்தர்களும் அந்த படங்களை வாங்குவாங்கல்ல, ட்ரெய்லருக்கு இவ்வளவு லைக் வியூ போயிருக்கா, இவ்வளவு கமெண்ட் இருக்கா அப்படின்னு. அதே டெக்னிக் தான் இப்ப rithanya அவர்களுடைய பண்றாங்க. இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னா, இது பிரியங்கா அவர்களை பத்தி அந்த டைம் தப்பா போட்ட வீடியோக்கு கமெண்ட் பண்ண அதே ஐடிகள் இப்ப rithanya அவர்களை பத்தி தப்பா பேசுது. அப்போ ஒரே ஏஜென்சி போல இருக்கு, இப்படி அந்த ப்ரொமோட் பண்ற ஏஜென்சி தான் போயிருக்காங்க போல இருக்கு. அன்று மணி பண்ணதை இன்னைக்கு கவின் வந்து பண்றாரு rithanya அவர்களுடைய இடத்துல. கவின் உள்ளுக்குள்ள இருந்தாலும் கவினுக்கு வேண்டப்பட்டவர்கள் பண்றாங்க. இதேதான் எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலையும் அந்த மனுஷன் வந்து அந்த மனுஷன் ஆனா வந்து மக்கள் மத்தியில இருக்க நல்ல பேரை கெடுக்கணும், அவரை நேசிக்கிற உறவுகள் மத்தியில வர வெறுக்க வைக்கணும் அப்படின்னு போட்டு காசு வாங்கி போட்டு பல பேர் சோசியல் மீடியாவில் நிறைய விடயங்கள் பண்ணார்கள். ஃபேக் வியூ, ஃபேக் பாட்ஸ் அதெல்லாம் வேலை செஞ்சுது. இதுதான் மக்களே இப்ப நடந்து கொண்டிருக்கின்றது, சரிங்களா? ஆனா அந்த உண்மைக்கு நேர்மைக்கு இருக்கிற சக்தி பிரியங்கா மேம் அவர்கள் முதல் இருந்ததை விட இப்ப அவங்களோட வாழ்க்கை உச்சத்துல இருக்கு, கழுகு மாதிரி பறந்து கொண்டிருக்காங்க. ஆனா இந்த அம்மா என்ன பண்றேன்னு தெரியாம தாவி தாவி கொண்டிருக்கு. இதுதான் Priyanka as a self made super star அப்படின்றத திரும்பவும் காலம் பதிலடி கொடுத்திருக்கு, சரிங்களா? இன்னொன்னு, இதுதான் rithanya அவர்கள் விடயத்துல இந்த கவினுக்கு ஆதரவா வார வியூ, கவினுக்கு ஆதரவா வார லைக்கு, கமெண்ட் இதெல்லாமே போயிட்டு உண்மையான மக்கள் அவனுக்கு சப்போர்ட்டே பண்ணல. ஏன்னா ரித்தன்யாவோட குரல்ல நூறு வீதம் உண்மை இருந்துச்சு. இவன் இப்போ இப்போ இப்ப அந்த பிள்ளை இல்லாத டைமே இவனுக்கு வேண்டப்பட்ட நபர்களை வச்சு இப்படி இவன் காசை கொடுத்து இப்படியான விடயங்களை பண்றான் அப்படின்னா அந்த பிள்ளை உயிரோட இருக்கக்குள்ள எவ்வளவு வேதனைகள் கொடுத்துருப்பான் அப்படின்னு நம்மளால உணர்ந்து கொள்ள முடியுது. இதான் நடந்தது, நடந்து கொண்டிருக்க விடயம் மக்களை, சரிங்களா? மக்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு வீடியோ பார்த்துட்டு இந்த வாய்ஸ் ஓவர்ல சொல்றவன், உதாரணத்துக்கு நம்ம rithanya சகோதரியை பத்தி கூட இந்த தப்பு தப்பா ஒரு வீடியோ போட்டு கொண்டிருக்கான்ல ரெண்டு மூணு பேரு, அப்படிப்பட்டவன் பொய்யா பண்றான், காசு வாங்கிட்டு பண்றான் அப்படின்னா அதுக்கப்புறம் அப்படிப்பட்டவங்களை ஏன் நீங்க ஃபாலோ பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க? ஆ நீங்க கொடுக்குற வளர்ச்சியில தான் இப்படியான குப்பைகள் உருவாகுது. குப்பை எங்க இருக்கணுமோ அந்த குப்பையில குப்பையில போட்டுருங்க, சரிங்களா? மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.